வா வா என்னுயிர் தாயே உனக்கு அன்னம் வைத்தேன் ஆருயிரே வாயே, தேடக் கிடைக்காத திருவே என் திருவே ஓடி வா என்னுயிர் தாயே என் தாயே, வா வா என்னுயிர் தாயே இங்கே வா வா என்னுயிர் தாயே. ஒவ்வொரு நாளும் உனக்கு உனக்கு அறுசுவையாய் செய்து வைத்தேன் பிரசாதம், அன்புடன் நீ உண்ண வாம்மா வாம்மா என் ஆருயிரே துர்க்கையம்மா துர்க்கையம்மா. ஒவ்வொரு நாளும் உனக்கு உனக்கு அறுசுவையாய் செய்து வைத்தேன் பிரசாதம், அன்புடன் நீ உண்ண வாம்மா வாம்மா என் ஆருயிரே துர்க்கையம்மா அம்மா, வா வா என்னுயிர் தாயே இங்கே வா வா என்னுயிர் தாயே. உலகிற்கு படியளக்கும் தாயே என் தாயே உரிமையுடன் அமுதுண்ண வாமா நீ வாம்மா, எறும்பூர கல்லும் தேயும் தேயும் சிறியவள் அழைக்கின்றேன் வாமா நீ வாம்மா. உலகிற்கு படியளக்கும் தாயே என் தாயே உரிமையுடன் அமுதுண்ண வாமா நீ வாம்மா, எறும்பூர கல்லும் தேயும் தேயும் சிறியவள் அழைக்கின்றேன் வாமா நீ வாம்மா, வா வா என்னுயிர் தாயே இங்கே வா வா என்னுயிர் தாயே. நீ இடுகின்ற வேலைகளை அம்மா என் அம்மா இஷ்டமுடன் செய்கின்றேன் தாயே என் தாயே, சுடுகின்ற வினைகளை அகற்றி அகற்றி படுந்துயர் துடைத்திடும் உயிரே என் உயிரே. நீ இடுகின்ற வேலைகளை அம்மா என் அம்மா இஷ்டமுடன் செய்கின்றேன் தாயே என் தாயே, சுடுகின்ற வினைகளை அகற்றி அகற்றி படுந்துயர் துடைத்திடும் உயிரே என் உயிரே, வா வா என்னுயிர் தாயே இங்கே வா வா என்னுயிர் தாயே. கல்லுமுள்ளும் நிறைந்திட்ட பாதை பாதை கண்மணியே நீ அகற்றியே வைத்தாய், கல்லுமுள்ளும் நிறைந்திட்ட பாதை பாதை என் கண்மணியே நீ அகற்றியே வைத்தாய். என் செல்ல கிளியே துர்க்கையம்மா உன்னை சொல்லி சொல்லி மகிழ்கின்றேன் தாயே, செல்ல கிளியே துர்க்கையம்மா அம்மா உன்னை சொல்லி சொல்லி மகிழ்கின்றேன் தாயே, வா வா என்னுயிர் தாயே இங்கே வா வா என்னுயிர் தாயே. கண்ணங்கருத்த என் தாயே தாயே பண்ணுகின்ற புண்ணியங்கள் நீயே என் தாயே, கண்ணங்கருத்த என் தாயே தாயே பண்ணுகின்ற புண்ணியங்கள் நீயே என் தாயே. பாவமேதும் செய்யாமல் என்னை காத்தருள வேண்டும் துர்க்கையம்மா அம்மா. பாவமேதும் செய்யாமல் என்னை என்னை காத்தருள வேண்டும் துர்க்கையம்மா அம்மா. வா வா என்னுயிர் தாயே, இங்கே வா வா என்னுயிர் தாயே, ஓடி வா வா என்னுயிர் தாயே தாயே.